மாமல்லன் ஊரில் பிறந்து பல்லவ மன்னனானார். அண்ணன் மனக்கதிராய் ஒளி வீசும் மாமல்லன் ஊரில் பிறந்து பல்லவ மன்னனானார். தனக்கெதிராய் எழுந்திட்ட சூழ்ச்சிகளை புறங்காணும் சோழ அரசனானார். குணக்குன்றாம் கொங்கு நாடன் கொடுப்பதிலே குமணனானார். வனப்புமிகு தமிழ் வளர்க்கும் பணியிலே பாண்டிய வேந்தனானார். வாகை சூடி பகைப்புலத்தை வெல்வதிலே சேரனும் அவரே ஆனார். நமஸ்காரம் என்பதுதான் நல்ல தமிழ் என்று சமத்காரமாய் சொல்லி வந்த கூற்றை எதிர்த்து, நமஸ்காரம் என்பதுதான் நல்ல தமிழ் என்று சமத்காரமாய் சொல்லி வந்த கூற்றை எதிர்த்து வணக்கம் எனும் தமிழை வழக்கத்தில் கொண்டு வந்தார். விவாக சுப முகூர்த்தம் என்று விழிபிதுங்க சொல்வதுதான் விவேகமாகவே விவாதித்த காலம் மாற்றி, விவாக சுப முகூர்த்தம் என்று விழிபிதுங்க சொல்வதுதான் விவேகமாகவே விவாதித்த காலம் மாற்றி வீணை தமிழ் குழைத்து மணவிழா என்றொலித்தார். அக்கராசனாதிபதி அவைத்தலைவர் ஆக்கியதும் Anna தானே. அக்கராசனாதிபதி அவைத்தலைவர் ஆக்கியது Anna தானே. இல்லையே சனாதிபதிக்கு மேல் பதவி அக்கராசனாதிபதி ஆகுவன்றோ? இல்லையே சனாதிபதிக்கு மேல் பதவி அக்கராசனாதிபதி பதவி ஆகுவன்றோ? ஏறுகின்றார் Anna மேடை என்றால் அது மகுடி நாதம், எழுதுகின்றார் ஏட்டில் என்றால் அது தமிழர் வேதம். எதிரிகளின் தலையெல்லாம் முற்றிய கதிர் போல தாழ்வதற்கு எம் மன்னன் கற்றிருந்தார் முத்தமிழை ஆள்வதற்கு. எழுதுகின்றார் ஏட்டில் என்றால் அது தமிழர் வேதம். எதிரிகளின் தலையெல்லாம் முற்றிய கதிர் போல தாழ்வதற்கு எம் மன்னன் கற்றிருந்தார் முத்தமிழை ஆள்வதற்கு. வாதம் செய்வதிலே வழக்கறிஞர் சிங்கமெல்லாம் தோற்க நேரும், பிடிவாதம் செய்வதிலே தேர்ச்சி இல்லை அண்ணனுக்கு. கம்பன் தமிழுக்கு சிறக்கம்பம் செய்கின்றேன், ஆனால் கம்ப ராமாயண கதை ஏலேன் என்று தும்பை மலர் உள்ளத்தார், துணிவு நிறை இதயத்தார், தூயனர் சோமசுந்தர பாரதியை ஒப்ப வைத்தார். அண்ணன் அன்பழகனை கண்டதில்லை, மதியழகனை கண்டதில்லை, நெடுஞ்செழியனை கண்டதில்லை. நிச்சயமா சொல்லுகிறேன், அவர்களை அண்ணன் கண்டதில்லை. ஆமா, அவர்களை அண்ணன் கண்ட தில்லை. அண்ணன் அன்பழகனை கண்டதில்லை, மதியழகனை கண்டதில்லை, நெடுஞ்செழியனை கண்டதில்லை. நிச்சயமாய் சொல்லுகிறேன், அவர்களை அண்ணன் கண்டதில்லை. ஆமாம், அவர்களை அண்ணன் கண்ட தில்லை நகர் அண்ணாமலை பல்கலைக்கழக.